அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளியில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் ஷெடியூல் வந்து நேற்று வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்த, அதாவது பிஜி டீச்சர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இது வந்து இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 450 மேல்நிலைப் பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் காலிப்பணிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவங்களோட பங்கு, அதாவது ப்ரொமோஷன் போட்டாங்க அப்படின்னா உயர்நிலை அது பர்சன்டேஜ் கணக்கில் போடுவாங்க, சரிங்களா. இப்போ 450ல் 100 போஸ்டிங் பார்த்தீங்கன்னா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும், மீதி 350 போஸ்ட் பார்த்தீங்கன்னா 350 போஸ்ட் பார்த்தீங்கன்னா முதுகலை ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களாக பதவி உயர்வு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 350 போஸ்டிங் கிடச்சிச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 350 வேக்கன்சி வந்து கிரியேட் ஆகும். அதனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஜாயின் பண்ணதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு சில பேர்லாம் 12 வருஷத்துக்கு மேலே, 10 வருஷத்துக்கு மேலே, 15 வருஷம் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான நியர்பை டிஸ்ட்ரிக்கு அல்லது நியர்பை அவங்க சொந்த டிஸ்ட்ரிக்கே கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுமே நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும், இன்க்ரீஸ் ஆகுமா, அந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இது எல்லாமே இருக்காங்க, சரிங்களா. ஏன்னா இந்த கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்ச பிறகு நமக்கு போஸ்டிங்க்கான டீட்டெயில்ஸ் இதெல்லாமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது பார்த்திங்கன்னா அதற்கான எந்த அறிவிப்புமே இல்லாமல் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹெச்எம்ஸு, பிஜி டீச்சர்ஸு அவங்களுக்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் தான் சொல்லியிருக்காங்க. நிறைய சங்கங்களோட கோரிக்கை என்னவாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜி டீச்சர்ஸ்க்கான ப்ரொமோஷன் கவுன்சிலிங் நடத்திட்டு அதுக்கடுத்து பிஜி டீச்சர்ஸ்க்கான ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அது எந்தளவுக்கு வந்து கவுன்சிலிங்கில் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பிஜி ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வந்து பார்த்திங்கன்னா தனியாக தான் நடந்துச்சு, ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கில் கூட பார்த்திங்கன்னா நடக்கலை. அதனாலே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சொந்த டிஸ்ட்ரிக் வந்து போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. தற்போதும் அந்த மாதிரியே சொல்லியிருக்காங்க. இது வந்து உடனடியாக ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே கன்சிடர் பண்ணி நடத்துனாங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே அடுத்து டிஆர்பியை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா 2022 இருந்துச்சு. அதுக்கடுத்து டிஆர்பி ஆனுவல் பிளானில் பார்த்தீங்கன்னா 2023 நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து நடக்கலை. அதுக்கடுத்து 2024 மே வந்து கால்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே இன்னும் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் இதெல்லாமே இல்லாமல் இருக்குது. அதற்கடுத்து எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே இல்லாதனால எவ்வளோ போஸ்டிங் வரும் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் வந்து இல்லாமல் இருக்காங்க. இதற்கான அடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். மோஸ்ட்லி ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே வச்சாங்கன்னா டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கேண்டிடேட் வந்து தொடர்ந்து ப்ரிப்பரேஷனில் இருங்க. ஏன்னா நிறைய சங்கங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க.
அதற்கான நல்ல தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்போம். வேக்கன்சி வந்து எந்த அளவுக்கு எந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கும், எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து டீட்டெயில்டாக தெரியும். அடுத்தடுத்த வீடியோவில் இதற்கான அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.